Audio Jungle. Audio Jungle.
Sirkazhi அருகே திருநகரியில் இறால் குட்டை கழிவு நீரை உப்பனாற்றில் கலப்பதை கண்டித்து நடக்க இருந்த ஆர்ப்பாட்டம் தாசில்தார் தலைமையில் நடந்த சமாதான கூட்டத்தில் ஒத்திவைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருநகரி தோணித்துறையில் வெள்ளப்பள்ளம் உப்பனாற்றில் சுமார் முப்பது புள்ளி ஒன்பது ஆறு கோடி ரூபாய் செலவில் கதவணை கட்டப்பட்டு கடல் நீர் உட்புகாதவாறு நல்ல தண்ணீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் இயங்கி வரும் இறால் குட்டைகளிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் கதவணையில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள நல்ல நீரில் கலக்க விடப்படுவதால் அந்த பகுதியில் சுற்றுச்சூழல் மற்றும் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதை கண்டித்து இருபத்தி ஏழாம் தேதி திருநகரியில் அக்செப்ட் அமைப்பின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீர்காழி தாசில்தார் அலுவலகத்தில் தாசில்தார் அருள்மொழி தலைமையில் இரு தரப்பினரிடையே சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இறால் குட்டைகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீரை கதவணை அருகே தேக்கி வைக்கப்பட்டுள்ள நல்ல தண்ணீரில் திறந்துவிடக் கூடாது என இறால் குட்டை அமைக்க அனுமதி வழங்க மாட்டோம் என மீன்வளத்துறை ஆய்வாளரால் தெரிவிக்கப்பட்டது. இறால் குட்டை கழிவுநீர் நல்ல தண்ணீரில் கலப்பது தொடர்பாக மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளரை அழைத்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் அக்செப்ட் அமைப்பின் நிர்வாகிகள் ஜெகசண்முகம் உள்ளிட்டோர் இறால் குட்டை உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர்.
அனுமதி வழங்க கூடாதென ஆத்தரப்புகளால் தெரிவிக்கப்பட்டது. இவ்விண்ணப்பம் தொடர்பாக கதவணையின் உட்பகுதியில் இயங்கி வரும் இறால் குட்டைகளின் உரிமைதாரர்களிடமிருந்து ஒரு வார காலத்திற்குள் விளக்கம் பெறப்பட மாட்டோம் என மீன்வளத்துறை ஆய்வாளரால் தெரிவிக்கப்பட்டது. மேற்படி அறிக்கை பெறப்பட்டவுடன் மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளரையும் அழைத்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேற்படி தீர்மானமானது இரு தரப்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.